பராசர ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோட சொந்தங்களுக்கும் வணக்கம். பரமத்தி வேலூரும் சந்திரன் பேசுகிறேன். இன்று ஒரு ஜாதகம், வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய ஒரு ஜாதகர் ஒரு கேள்வி, திருமணம் ஆகின்ற குழந்தை இல்லை, உத்தியோக நிலையை பற்றி கேட்டிருக்கார், பொருளாதார நிலையை பற்றி கேட்டிருக்காரு. அப்போ இந்த ஜாதகர் பிறந்த தேதி என்று பார்க்கும்போது ஒம்பது ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஏஎம் காலையில் பிறந்த ஒரு ஜாதகர். நட்சத்திரம் பார்க்கும்போது விசாக நட்சத்திரம், துலா ராசி, லக்கணமும் துலா லக்கணம் தான். தசா இருப்பு காலங்கள், அதாவது இந்த ஜாதகர் ராகு மகாதசை, இந்த குரு மகாதசை இருப்பு காலங்கள் பதினோரு வருஷம் அஞ்சு மாதம் பதினாறு நாள் இந்த ஜாதகத்துக்கு பிறக்கும்போது. அடுத்து வரக்கூடிய தசா காலங்கள் என்று பார்க்கும்போது குரு தசைக்கு அடுத்தது சனி மகாதசை, இப்போ இந்த ஜாதகத்துக்கு புதன் மகாதிசை நடப்பு. புதன் மகாதிசை இந்த ஜாதகத்துக்கு அவரோட கேள்வியும் கேட்டிருக்காரு. என்னன்னா பொருளாதார நிலைன்னு கேட்டிருக்காரு, உத்தியோக நிலை கேட்டிருக்காரு, அதாவது உத்தி உத்தியோகம் பார்க்கக்கூடிய நிலை எப்படி இருக்குன்னு கேட்டிருக்காரு. ஏன் அதெல்லாம் கேட்டார்? மூணு நிலையில ஒருக்கு வந்து வீக்கா இருக்குது, அதனால கேட்கிறார். அப்ப இந்த ஜாதகத்துக்கு அனைவரும் ஒரு தெளிவான ஒரு முறையில் ஒரு விளக்கத்தை சொல்லி, புத்திர தோஷம் என்பது ஐந்தாம் இடத்துல குரு இருந்தால் காரக பாவம் காரக கிரகம் அமரக்கூடாது என்பது ஒரு ஜோதிட விதி. ஆனா நிறைய பேர்த்துக்கு குழந்தை இருக்குது, தாமதிச்சு ஆண் குழந்தை கிடைக்குது அப்படிங்கிற ஒரு தன்மையில உண்டு. ஆனா அங்க குரு சுபகிரகமாகிய குரு பகவான் பூரட்டாதி ரெண்டாம் பாவத்துல வக்கரம் ஆயிட்டார். அதான் ஒரு பெரிய ஒரு இதுன்னு வச்சுக்கோங்களேன். சுயசாரம் பெற்று வக்கரம் ஆயிட்டார். ஐந்தாம் இடத்துல இருந்து அதை வந்து பாதகாதிபதியா வரக்கூடியவர் சூரிய பகவான் ஆட்சி பெற்று பார்க்கிறார். அது ஒரு பெரிய ஒரு தோஷத்தை கொடுக்குது. அதே மாதிரி அந்த பாவத்தில் குரு பகவான் வக்கரமானது ஒரு குற்றம்தான் அப்படிங்கிற தன்மை. இப்ப ஐந்தாம் அதிபதி நல்லா இருக்கணும், அவருக்கு குருவுக்கு வீடு கொடுத்த அதிபதியாச்சும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. ஐந்தாம் ஐந்தாம் அதிபதி சுயசாரம் பெற்று இருக்கார். சுயசாரம் பெற்று ரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்படி அப்ப அந்த இடம் வந்து அவருக்கு நல்ல இடமான்னு பார்த்தா அது நல்ல இடம், செவ்வாயோட வீடு, அங்க வந்து ஒரு சிறப்பு இல்லை ஜாதகத்துக்கு. இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது அவரோட கேள்விக்கு ஒரு சரியான பதில் அவருக்கு நம்ம விளக்கம் கொடுத்துருக்குது பராசர மணிமன்றம் அப்படின்னு தான் எடுத்தோம். அப்ப இந்த ஜாதகருக்கு வந்து சென்னையில் பிறந்த ஒரு ஜாதகர் தான். அவர் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகி அங்கேயே கிரீன் கார்டு வாங்கிட்டாரு. இவர் வந்து தொழில் நல்லா இருந்துச்சு, வேலைக்கு போய் நல்லா ஒரு ஆஃபீஸ்ல இருந்து ஒரு சம்பளம்லாம் நல்லா வாங்கி அதில் வந்து கிரிப்டோ கரன்சி, அதாவது இந்த பிட்காயின்னு சொல்லுவாங்க, அதில் வந்து இன்வெஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கார். அதில் இன்வெஸ்ட் பண்ணதில் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு பெரிய அதில் ஒரு லாஸ் ஆயிடுச்சு. இவர் சம்பாரிச்ச பணத்தெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிட்டாரு, அது லாஸ் ஆயிடுச்சு. அடுத்தது கல்யாணமே இது வரைக்கும் குழந்தை இல்லை. அப்போ இப்போ வந்து சொத்து, வீடு, வண்டி, வாகனம் எல்லாம் இருக்குது, லக்ஸுரியாக தான் இருக்காரு. ஆனால் இருந்து எல்லாம் லாஸ் ஆகிற கண்டிஷன்ல இப்போ இருக்காரு. ஏன்னா நம்ம ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, புதன் திசை வந்தால் கடனை கொடுத்துரும். புதன் திசை நடந்துச்சுனாவே நூறு சதவீதம் உங்களுக்கு கடன் வந்துடும். அப்போ கடன் அவங்ககிட்ட இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஜாதகத்துக்கு புதன் திசை பதினேழு வருட காலம். பதினேழு வருட காலத்தில் இந்த ஜாதகத்துக்கு புதன் திசை பதினேழு வருடம்னா அந்த திசா காலங்கள் ஒரு ஒன்பது வருஷத்துக்கு நல்லா இருக்கும். ஒரு எட்டு வருஷம் விட்டு எட்டரை வருஷத்துக்கு நல்லா இருக்கும். அதுக்கு மேலே அதோட வேலையை காட்டிடும். ஏன்னா துலா லக்கணத்துக்கு பாக்கியாதிபதியாக வரக்கூடிய புதன் பாதகத்தில் போய் உட்காந்துட்டார். புதன் பாதகத்துக்கு போனால் கௌரவத்துக்கு பங்கம் ஏற்படும். அது சூரியனோட போய் சேர்ந்துட்டார். அப்ப அரசாங்கம் மூலியமா கூட ஒரு ஒரு கவர்மெண்ட் மூலியமா கூட ஒரு அவைப்பேர், அவைச்சொல், ஒரு மரியாதை இழப்பு, ஒரு கௌரவத்துக்கு ஒரு பங்கம், ஒரு இழப்பெல்லாம் ஏற்பட்டுரும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு பாக்கியாதிபதி பதினொன்னுல போனால் எந்த கிரகத்துக்கு ஒரு நல்லதை செய்யும்னு சொல்லுது ஜோதிட சாஸ்திரம். பதினொன்னுல எந்த கிரகம் இருந்தாலும் நல்லதை செய்யும். ஆனா பாதகாதிபதி இருந்தால் நல்லது செய்வான்னு யாரும் சொல்லல, எந்த ஜோதிட சாஸ்திரமும் சொல்லல. அப்ப இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது பாதகாதிபதியை வரக்கூடியவர் அவயோகி சாரத்தை பெற்று சுக்கிரனோட சாரத்தை பெற்று பதினொன்னுல ஆட்சி பெற்றுட்டார். ஆட்சி பெற்று நவாம்சில போய் நீசமாயிட்டார். பாதகாதிபதி நீசமாயிட்டார். அப்ப ஆசைப்பட்டா அது நிலைக்குமான்னு பார்த்தா ஆசை நிலைக்காது. ஆசையே பாதம். அதான் அதனாலதான் காலதேவனுக்கு பதினோராம் இடம் அபிலாசைகளை குறிக்கக்கூடிய ஆசைப்பட்டா பாதகத்தை கொடுக்கும். அப்ப அளவுக்கு அதிகமான ஆசை அந்த ஜாதகத்துக்கு நஷ்டத்தை ஏற்படுத்திருச்சு. அப்ப நான் ஒரு எதுல நஷ்டத்தை அவரோட சம்பாதிச்ச பணத்தெல்லாம் ஒரு பிஸ்னஸ்ல போட்டாரு, அதுல வந்து லாஸ் ஆயிருச்சு. அப்ப ஏன் இது நடந்துச்சு அப்படின்னா, புதன் எதுலையுமே ஒரு ஆசைப்படக்கூடிய ஒரு கமிஷன் ஆசைப்படக்கூடிய ஒரு கிரகம் தான் புதன் பகவான். வந்து அவரும் ஆஹ் அதாவது சிம்மத்துல அமர்ந்திருக்காரு. பாதகாதிபதியோட சேர்க்கப்பட்டது ஒரு தவறு, மிகப்பெரிய ஒரு தவறு என்று சொல்லலாம். அந்த மிகப்பெரிய ஒரு தவறு இந்த ஜாதகத்துக்கு அமைஞ்சிருச்சு அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப இந்த சூரியனும் புதனும் ஒரே சாரத்துல வேற இருக்காங்க. ஒரே சாரத்துல இருப்பது நல்லதானா நல்லது இல்லை. அப்ப அந்த கிரகம் லக்னாதிபதியோட கிரகம் தான், சாரம் தான். அவர் பாத்தீங்கன்னா அவயோகியா போயிட்டார். அதாவது ராகு யோகியா போய் சுக்கிரன் அவயோகியா போயிட்டார். அப்ப நடக்கக்கூடிய தசா காலங்கள் இந்த ஜாதகத்துக்கு புதன் மகா திசை சிறப்பு இல்லாத ஒரு தன்மையை காட்டுது ஜாதகத்துக்கு. புதன் த மகா திசையில் இந்த ஜாதகம் இன்வெஸ்ட் பண்ணாம இருந்ததே பண்ணாம இருந்ததானா தப்பிச்சிருப்பார். இன்வெஸ்ட் பண்ணது தப்பு. அதே மாதிரி இவர் வந்து சாஸ்திரத்தை நம்பாத கூடிய ஒரு நபராக கூட இருக்கலாம். அதாவது பிஸ்னஸ் மைண்டு மேக்னோட் கூட அந்த மாதிரி ஒரு தனக்கு, ஏன்னா லக்னாதிபதி ஆட்சி பெற்றுச்சு, தொழிற்ஸ்தானாதிபதியோட சேர்க்கை பெற்று சந்திரனோட சேர்க்கை பெற்று பத்துலேயே இருக்கிறதுனால, லக்னாதிபதி பத்து பத்து குடைவ லக்னத்திலே இருக்கிறதுனால அதனால வேகம் அதிகமாக இருக்கும். சந்திரன் வேகத்தை கொடுப்பாரு, சம்பாதிக்கக்கூடிய ஆற்றலை கொடுத்துருவாரு அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. இருந்தாலும் அந்த வேகம் இந்த ஜாதகத்துக்கு நடக்கக்கூடிய தசா காலங்கள் ஒத்துழைக்குமா அப்படின்னு பார்த்தா ஒத்துழைக்காதுங்க. ஏன்னா புதன் திசை இந்த ஜாதகத்துக்கு அவ்வளவு சிறப்பு இல்லாத ஒரு திசை. ஆனா புதன் திசை அந்த ஜாதகத்துக்கு முப்பது வயசுக்கு மேலதான் புதன் திசை. ஆஹ் இப்ப நடக்கக்கூடிய புத்தின்னு பார்க்கும்போது இந்த ஜாதகத்துக்கு செவ்வாய் புத்தி நடக்குதுன்னு வச்சுங்களேன். செவ்வாய் புத்தி கிட்டத்தட்ட இந்த ஜாதகத்துக்கு ரெண்டுக்கு ஏழு கூடிய புத்தி.
அது வந்து மூணுல தான் உட்கார்ந்துருக்குது செவ்வாய். அப்ப இந்த ஜாதகத்துக்கு ஏன் குழந்தையை கொடுக்கல அப்படின்னு பார்த்தா, மூணாம் அதிபதியா வரக்கூடிய குரு பகவான் போய் வக்கரமாயிட்டார். அதாவது ஒரு வீரியத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய கிரகம் சுயசாரத்துல தான் வக்கரமாயிருக்கார். அது ஒரு தவறு தான். ஆனா மூணாம் இடத்துல செவ்வாய் இருந்தா வீரியத்தன்மை உண்டுன்னு தான் சொல்லுது ஜா சோதிட சாஸ்திரம். வீரியஸ்தானம் உண்டுன்னு தான் சொல்லுது. அப்ப வீரியஸ்தானம் உண்டு இருந்தாலும் இந்த ஜாதகத்துக்கு மனைவியோட அடுத்த ஸ்தானத்தை பார்க்கணும். ஏன்னா ஒரு புத்திரஸ்தானத்துக்கு ஆஹ் ஆண் ஜாதகத்தை மட்டும் சொல்ல முடியுமா, பெண் ஜாதகத்தை சேர்த்து சொல்ல முடியும். அப்புறம் இந்த ஜாதகத்துக்கு வீரியஸ்தானம் உண்டு. ஏன்னா ஐ மூணாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், பதினோராம் இடம், இதுல எல்லாமே கிரகங்கள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ அந்த ஸ்தானமும் வலுவாக தான் இருக்குது. ஏன்னா செவ்வாய் ஒரு ஆண் ஒரு ஆண் கிரகமா இருந்து அது மூணில் வந்து ஆண் ராசியில் உட்கார்ந்து அது லக்னாதிபதியோட சாரத்தை பெற்றிருப்பது ஒரு வலுதான். குரு சுயசாரத்துல தான் இருக்காரு, அது ஒரு அலிகிரக சாரத்துல இல்லை. அப்ப சூரியனும் லக்னாதிபதியோட சாரத்துல தான் பதினொன்று கூடன்னு இருக்கிறான். அதனால அப்படி ஒன்றும் இந்த தன்மைக்கு ஆண் தன்மை இல்லைன்னு சொல்ற அளவுக்கு வாய்ப்பு இல்லை ஜாதகத்துல. அப்ப பெண்களுக்கு பார்க்கும்போது ஏ கலஸ்தர ஸ்தானம் ஏழாம் இடம் திதிசூன்யமாயி போச்சு. ஏழாம் அதிபதி இந்த ஜாதகத்துக்கு முடக்கா வந்துட்டார். அதாவது நம்ம இப்பதான் முடக்க பத்தி பேசிட்டு இருந்தோம். சூரியன் நின்ற ஒரு நட்சத்திரம் என்று பார்க்கும்போது பூர நட்சத்திரம், அதுல இருந்து பத்தொன்பதாவது நட்சத்திரம் முடக்க குறிக்குது. அப்ப செவ்வாயோட வீட்டுல வந்துதான் அஸ்வினி முடக்கு நட்சத்திரமா வருது. அப்ப முடக்கு அதிபதியா வரக்கூடியது செவ்வாய் வர்றாரு. அந்த செவ்வாய் வந்து ஏழுக்கு கலசஸ்தானமா வர்றதுனால திருமணத்துக்கு அப்புறம் இந்த இந்த ஜாதகத்துக்கு யோக நிலை குறைவு அப்படின்னு. ஏன்னா இந்த ஜாதகர் வந்து அந்நிய பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டார், வெளிநாட்டு பெண்ணை கல்யாணம் பண்ணி அங்கேயே கிரீன் கார்டு வாங்கிட்டாரு, அங்கேயே செட்டில் ஆயிட்டார். தமிழ்நாட்டுல இருந்து போயிட்டு அங்கேயே செட்டில் ஆயிட்டார். அந்நிய பெண்ணை தான் திருமணம் பண்ணியிருக்காரு. அப்ப இவருக்கு அந்த புத்திரஸ்தானங்கிறது அங்க திருமணத்துக்கு அப்புறம் யோகம் குறைவு இந்த ஜாதகத்துக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா மனைவி வந்ததுக்கு அப்புறம் இந்த ஜாதகத்துக்கு நம்ம சொல்லுவோம், இந்த முடக்காதிபதி தோஷத்தை கொடுக்குமான்னு பார்த்தா நிச்சயமா கொடுத்துருச்சு பாருங்க. புத்திர தோஷத்தை கொடுத்துருச்சு, ஒரு வளர்ச்சிக்கு ஒரு பங்கத்தை கொடுத்துருச்சு, ஜாதகத்துக்கு வளர்ச்சி நிலை இல்லாத போச்சு. அப்ப எதனால இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்க செவ்வாய் வந்து முடக்காதிபதியா வந்து முடக்கு தோஷத்தை வலுவா அந்த ஜாதகத்துக்கு கொடுத்துட்டார். மனைவி வந்ததுக்கு அப்புறம் கொடுத்துட்டார் அப்படிங்கிற ஒரு தன்மை. ஏன்னா அந்த ஜாதகத்துக்கு இப்ப நாற்பது வயசு நடக்குது இந்த ஜாதகத்துக்கு. இப்ப நடக்கக்கூடிய புத்தியும் பாருங்க, செவ்வாய் புத்தி. அப்ப நம்ம பராசர மணிமன்றத்துக்கு ஒரு ஆய்வுக்கு ஒரு ஜாதகம். ஏன்னா இவர் வந்து வெளிநாட்டுல இருக்கனால இவர் ஏற்புரை கொடுக்க முடியாது. அதனால நமக்கு தெ- தெரிஞ்சவங்க மூலியமா ஜாதகம் வந்தனால நம்மளே அதுக்கு ஏற்புரை கொடுக்குறோம். ஏன்னா அவங்களோட விஷயத்தை சொல்லிட்டாங்க, இதுக்கு ஒரு தீர்வு நிலை என்ன அப்படின்ட்டாங்க. அப்ப நம்ம ஒரு தீர்வு நிலை கொடுத்துதானே ஆகணும். அப்ப இந்த ஜாதகத்துக்கு புத்திரஸ்தானம் புத்திரஸ்தானம் யோகம் உண்டா இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது, அப்ப இந்த ஜாதகத்துக்கு அது இருக்குது, ஆனா அது தாமதிச்சு தான் கிடைக்குங்கிற ஒரு ரூலையும் நம்ம பராசர மணிமன்ற குழுவில் அது ஒரு மருத்துவத்து மூலியமாக, டெஸ்ட் பேபி மூலியமாக, ஒரு பரிகாரத்தின் மூலியமாக, ஒரு ஹோமத்தின் மூலியமாக இதெல்லாம் செஞ்சா கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தையும் சொல்லியிருக்காங்க.
அப்ப ஆனா ஏழாம் அதிபதி பாக்கியத்தில் தான் இருக்காரு. கலசஸ்தானம் ஏழு பாக்கியத்தில் தான் இருக்குது. அப்ப ஏன் பாக்கியத்தை கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது இல்லைங்க. ஏன்னா அங்க மாந்திங்கிற ஒரு கிரகம் வேற இருக்குது. ஏ அந்த வீடு கொடுத்த கிரகம் வக்கரமாயிடுச்சு. அப்ப இதுக்கு புத்தஸ்தானத்துக்கு வீடு கொடுத்த கிரகம் அவ்வளவு சிறப்பில்லாத போச்சு. அது சூரியன் பாதகாதிபதியோட பார்க்க, யோகாதிபதி ராகு வந்து ஆறுல இருக்கார். அது பெரிய ஒரு சிறப்பு தான். ஆறுல ராகு இருக்கிறதுனால இந்த ஜாதகத்தில் அனைத்து முறியடிக்கக்கூடிய ஒரு பவர் இந்த ஜாதகத்துக்கு உண்டு. இதுல இருந்து எல்லாம் மீண்டு வந்துருவார். எவ்வளவு கடன் இருக்குதோ அந்த கடன்ல இருந்து மீண்டு வரக்கூடிய தன்மை, எல்லாத்திலையும் தப்பிக்கக்கூடிய தன்மை இந்த ராகு கொடுத்துருவார். எப்ப கொடு கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குதுல்ல, இந்த ஜாதகம் எப்ப கொடுப்பார். அப்ப இப்ப செவ்வாய் புத்தி தான் இந்த ஜாதகத்துக்கு நடக்குது. அடுத்து வரக்கூடிய ராகு புத்தி பாருங்க. இந்த ஜாதகத்துக்கு புதன் திசையில ராகு புத்தி திடீர்னு ஒரு மாற்றத்தை இந்த ஜாதகத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை இந்த ஜாதகத்துக்கு உண்டு. என்ன ஒன்றும் அதிக நாள்ல இல்லை, இந்த ஜாதகத்துக்கு இன்னும் இருக்கிறதே எட்டு மாசம் தான் இருக்குது. இந்த ராகுவோட அந்த செவ்வாயோட புத்தி எட்டு மாசம் தான் இருக்குது. எட்டு மாசத்துக்கு மேல இந்த ஜாதகத்துக்கு ராகு புத்தி ஆரம்பிச்சிடும். புதன் திசை ராகு புத்தி. இந்த புதன் திசையில ராகு புத்தி ரெண்டு வருஷ காலம் நடக்க போகுது. ரெண்டு வருஷம் ஆறு மாசம் பதினெட்டு நாள் ராகு புத்தி. அப்ப அந்த ராகு புத்தியில இந்த ஜாதகர் அனைத்திலும், அதாவது இந்த ஜாதகத்துக்கு புத்திரஸ்தானம் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. ஆனா அந்த ஜாதகத்தை நம்ம சொன்ன பரிகாரத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு உண்டு. அதே மாதிரி இந்த ஜாதகத்துக்கு முடக்கு தோஷத்தை நிவர்த்தி பண்ணணும், அவசியம் நிவர்த்தி பண்ணணும். அதுக்கு அடுத்தது ஹோமங்கள். இந்த ஜாதகத்துக்கு இப்போ புத்திர சந்தான ஹோமத்தை சொல்லக்கூடிய ஒரு ஹோமத்தை பண்ணணும். இதெல்லாம் பண்ணுனா இவருக்கு அந்த சாத்தியம், அந்த கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் உண்டு. ஏன்னா இப்போ தசாநாதன் வந்து பாதகத்துல போய் திசை நடத்துறாரு. அளவுக்கு அதிகமாக எது மேல ஆசை வச்சாலும் அந்த ஆசை நிறையா நிராசையா போயிடும். அதே மாதிரி ஆசைக்கு தகுந்த ஒரு பாதகத்தையும் கொடுத்துரும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. அதனால இவரோட முதலீடு அந்த பாதகத்தை கொடுத்துருச்சு. புதன் கெட்டுட்டாவே அவங்க வந்து ஷேர் மார்க்கெட்டுக்கு போகாமல் இருப்பது நல்லது, பங்கு சந்தையை நாடாமல் இருப்பது நல்லது. ஐந்தாம் இடம் குரு வக்கரத்தில் வேற இருக்காரு. நிதிநிலைக்கு அதிபதி வக்கரத்தில் இருக்கும்போது அது சிறப்பு இல்லை. ஆனால் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால ஆசையை கொடுக்குங்க. இருந்தாலும் சந்திரன் தொழில்காரன்னு பார்த்ததுல தொழில் நல்லா இருக்குங்க, வேலை நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும். ஏன்னா ஆறுல ராகு இருக்குனால உத்தியோகம் மூலியமா நல்லா வருமானத்தை கொடுப்பாரு. ஆனால் சொந்த தொழில் மூலியமா சொந்த பிஸ்னஸ் மூலியமா லாஸை கொடுத்துருவாரு. அப்போ இந்த ஜாதகர் வந்து தகவல் பரிமாற்றம் என்று சொல்லக்கூடியதில் எதிலையும் முதலீடு பண்ணாமல் இருப்பது நல்லது. மூணாம் இடம் இந்த ஜாதகத்துக்கு கெட்டு போச்சு. அப்போ மூணாம் இடம் வர்த்தகத்தை சொல்லக்கூடிய இடம் தான். ஒரு பங்கு சந்தையோ ஒரு நிதிநிலை சொல்லக்கூடிய இடம் மூணு ஐந்து அது கெட்டு போனால பதினொன்று பாதகமாக போனால இவர் அதுக்கெல்லாம் போகாமல் இருந்தால் இவர் வந்து நல்லது. ஆனால் போயிட்டாரு. இதுலேருந்து தப்பிக்கிறது அந்த புதன் மகா திசையில் ராகு புத்தி நடக்கும்போது கரெக்டாக அந்த ஜாதகத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. எது மூலியமாக கொடுக்கும்னா இந்த நம்ம சொல்லக்கூடிய ஒரு பரிகாரத்தின் மூலியமாக அதை கேட்டு இந்த ஜாதகர் செஞ்சார்னா அதுலேருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு பாயிண்ட் உண்டு என்ற ஒரு கருத்தை முன் வச்சு இந்த இந்த ஜாதகத்துக்கு பதிவிட்ட அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். உங்களுக்கு ஏதாச்சும் இதில் கேள்வி இருந்தாலும் நிச்சயமாக கேளுங்க, பதில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.